வணக்க மக்களே, நான் VIGITHARAN. என்ன பார்க்க போறோம்னு சொன்னா, உங்களை எல்லாருக்கும் தெரியும், இந்த ரீச்சா பிரச்சனை வந்து மிகப்பெரிய ஒரு அளவுல விஸ்வரூபம் எடுத்திருக்கு. அதன் அடிப்படையில் வந்து உங்களை எல்லாருக்கும் தெரியும், சமீபத்தில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் அர்ஜுன் அவர்கள் வந்து ஒரு விடயம் பேசியிருந்தாங்க. ஓகே, அந்த விடயம் சரியா தவறானதை பிறகு பார்ப்போம். அதுக்கு முதல் நேற்று உங்களை எல்லாருக்கும் தெரியும், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் அர்ஜுன் அவர்களை வந்து ஒரு வெளிநாட்டில் இருக்கிற அண்ணா, அவங்க யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவர் தான். அது குறிப்பா கைதடின்னு சொல்றாங்க. அவர் வந்து என்ன சொல்றது, கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்களை வந்து இழிவுபடுத்தி பேசியிருந்தாங்க. நிச்சயமாக அவருக்கு எதிராக பேசாம அவர் அவருடைய கருத்துக்கு வந்து எதிர்கருத்து வச்சிருந்தாங்க. அந்த வீடியோ பார்த்து எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்க. நான் எவ்வளவு கோபமா பேசினா கூட அந்த அண்ணாவை ஒருமையில ஒரு வார்த்தை விட்டுருப்பேனா இல்லை. ஏனென்றா என்ன கோபம் இருந்தா கூட நாங்கள் எங்களுடைய தண்ணில மறக்கக்கூடாதுன்றதை என்னுடைய ஒரு கோட்பாடு. தெளிவாக ஒன்று புரிஞ்சுக்கொள்ளுங்க. இன்றைக்கு என்ன பார்க்க போறோம்னு சொன்னா, இன்னொரு அண்ணா கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்கள் வந்து பரதேசி மொக்கன், கிட்டத்தட்ட அவருக்கு ஓட்டு போட்ட மக்களை இழிவுபடுத்தி தள்ளியிருக்காரு. ஒட்டுமொத்தமா ஈழத்தமிழர்கள் பதினேழாயிரம் பேர் கிடையாது. அதுவும் அவர் சொன்ன தரவு போய் சில வேளைகளை வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்களை வந்து சிறுமைப்படுத்துறதுக்காக பதினேழாயிரம் ஓட்டுன்னு சொன்னாங்களே, எனக்கு புரியல. இருபத்தி ஏழாயிரம் ஓட்டு தெளிவாக ஒன்று புரிஞ்சு கொள்ளணும். உங்களுக்கு அது தெளிவுபடுத்துறதுக்காக தான் திருப்பி திருப்பி சொல்றேன். சரி, ஓகே. இவர் வந்து ஏற்கனவே ஒரு வீடியோ பதிவு போட்டிருந்தார். அதுல வந்து ஓட்டு போட்ட மக்களையும் அது மட்டும் இல்லாம கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்களையும் இழிவுபடுத்தி ஒரு வீடியோ பதிவு செய்திருந்தாரு டிக்டாக் தளத்துல. சரி, ஓகே. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்கள் வந்து ரீச்சா தொடர்பாக ஒரு கருத்து வைக்கும் பொழுது வந்து ஏதோ ஒரு கருத்து தவறாக விட்டுட்டார். ஓகே, நான் தவறு செய்யாத மனிதன் இல்லை, நான் சொல்றேன், திருப்பி திருப்பி சொல்றேன். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்கள் வந்து தவறாக ஒரு பேச்சு வைத்திருந்தால் அந்த பேச்சை வந்து நீங்கள் எடுத்துக்காட்டி அது சம்பந்தமான விமர்சனத்தை வைக்கணும். தெளிவா ஒன்று புரிஞ்சுக்கொள்ளுங்க. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்கள் வந்து என்ன விடயமாக ஒரு கருத்து விமர்சனம் வைக்கிறாங்க, அது சமூகத்துக்கு தீங்கா இருக்குன்னு சொன்னா அந்த விடயத்தை மாத்திரம் தூக்கி வச்சு நீங்க வந்து விமர்சனம் வைக்கலாம், அதுல தப்பு கிடையாது. அதுல நாங்க என்றைக்குமே நாங்க உங்களை விமர்சனம் பண்ண வரையில. ஏன்னு சொன்னா எல்லாருக்கும் கருத்து சுதந்திரம் இருக்கு. ஆனா அந்த கருத்து சுதந்திரத்தை வச்சுக்கொண்டு இன்னொருத்தரை இழிவுபடுத்துறது மிக மிக ஒரு கண்டிக்கத்தக்கது. இந்த அண்ணாவோ தம்பியோ எனக்கு தெரியல, அவங்களோட வயசு என்னன்னு எனக்கு தெரியல. அதன் அடிப்படையில வந்து மரியாதைக்காக அண்ணாண்டே சொல்றேன். இந்த அண்ணா இலங்கையில இருக்கும் வரை அவர் செய்த வீடியோ பதிவுகள் எல்லாம் நான் பார்த்தேன். தெளிவாண்டு புரிஞ்சுக்கொள்ளுங்க. அவர் இலங்கையில் இருக்கும் வரை பிசினஸ் ரீதியாக தான் அவர் வீடியோ பதிவுகள் அனைத்துமே செய்தார். சோஃபியா சம்பந்தமா, என்ன சொல்றது, ஆன்லைன் பிசினஸ் சம்பந்தமா தான் வீடியோ பதிவுகள் செஞ்சார். இங்கே இருந்தும் அவருடைய என்ன சொல்றது வியாபார நோக்கத்தோட தான் அவர் வந்து ஒவ்வொரு வீடியோ பதிவுகளும் செஞ்சிருந்தார். ஆனா
சமீபத்தில் வந்து எல்லாருமே வெளிநாடு போயிருப்பாங்க. ஒரு என்ன சொல்றது, எல்லாரும் வருமானத்தை ஈட்டுறதுக்காக வெளிநாட்டு பயணங்களை மேற்கொண்டிருந்தாங்க. சமீபத்தில் போன ஆட்கள்ல இவரும் ஒரு ஆள். அதன் அடிப்படையில் வந்து இவர் வந்து வெளிநாட்டில் இருந்து தான் இந்த வீடியோ பதிவு செய்கிறார்.
ஏற்கனவே சொல்லியிருந்தா அந்த அண்ணையும் வெளிநாட்டில் இருந்தால் அந்த அதுக்கு அவர் பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அர்ச்சுனா அவர்களை வந்து இழிவுபடுத்தியிருந்தாரு. இந்த அண்ணாவும் வெளிநாட்டில் இருக்கிறாரு, இழிவுபடுத்தியிருந்தார். ஓகே, இவர் வந்து கூடுதலாக வந்து இவர் யார் சார்ந்து வீடியோ பதிவுகள் செய்கிறேன்னு சொல்லி எல்லாம் ஊடகங்களை பார்த்துருப்பீங்க. அது எல்லாத்தையும் விட்டுருங்க. இது யார் யாராக இருந்துட்டு போகட்டும், அது அது அவர்களுடைய தனிப்பட்ட விருப்பம். நாங்கள் அதை விமர்சனம் பண்ண வரையில. இந்த அண்ணா தெளிவாக ஒன்று புரிஞ்சு கொள்ளுங்க. இந்த அண்ணா ஒரு மக்களால் தேர்வு செய்யப்பட்ட ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை என்ன சொல்றது, ஒரு பங்கம் பண்ற அளவுக்கு இழிவுபடுத்தியிருக்காரு. என்ன சொல்லுவாங்க, பரதேசி, மொக்கு. அது அதை விட ஒன்று மேலா போய் என்ன சொல்றது, ஓட்டு போட்ட மக்களை வந்து அடிக்க போறாராம், ஓட்டு போட்ட மக்களை வந்து அடிக்க போறாராம், வெளுக்கிற அளவுக்கு வந்துட்டாரு. இதுதான் ஜனநாயகம். இந்த நாட்டில் வந்து ஓட்டு போட்ட மக்களை அடிக்கிற அளவுக்கு இந்த நாடு ஜனநாயகத்தை வளர்த்து விட்டுருக்குன்றது பெருமையான விஷயமாப்பா. ஓட்டு போட்ட மக்களுக்கே அடிக்க திருத்தலாம்னு சொன்னா இந்த நாடு எவ்வளவு பெரிய ஜனநாயக நாடா இருக்கும். சூப்பர். சரி, ஓகே, அதெல்லாத்தையும் விட்டுருங்க. ரீச்சாவின் உரிமையாளர் பாஸ்கரன் அண்ணா மீது இருக்கிற என்ன சொல்றது அன்பால மேதகு அவர்களே உரிமையில பேர் சொல்லி பேசுற அளவுக்கு இவங்க வளர்ந்துட்டாங்க. புரியுதா? ஓ, என்னப்பா உங்களுக்கெல்லாம் அந்த பணம் வந்துட்டுன்றதுக்காக என்ன வேணாலும் பண்ணலாம்னு நினைக்கிறீங்களா? எனக்கு புரியவே இல்லை. தெளிவாக புரிஞ்சுக்கொள்ளுங்க அண்ணா. நான் உங்களுக்கு கண்ணியம் தவறாம தான் வீடியோ பதிவு பண்ணுறேன். தெளிவாக புரிஞ்சுக்கொள்ளுங்க. நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த ஓட்டு போட்ட எல்லாரும் மொக்கண்டு இல்லை, எல்லாரும் புத்திசாலித்தனமாக தான் செய்யப்படுவாங்க. தெளிவாக வந்து புரிஞ்சுக்கொள்ளுங்க. யாரை எப்போ உட்கார வைக்கணுமோ அது அனைத்து மக்களுக்கும் தெரியும். நான் உங்களை சார்ந்த மக்களை நான் இழிவுபடுத்தலை. அவர்களுக்கு உரிய மக்கள் பிரதிநிதியை வந்து அவர்கள் தெரிவு செய்யும் பொழுது அவர்களுக்கு தெரியும் என்ன விடயத்துக்காக ஒரு மக்கள் பிரதிநிதியை தெரிவு செய்யணும்னு சொல்லி. அதன் அடிப்படையில் வந்து இருபத்தி ஏழாயிரம் பேர் ஓட்டு போட்டு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுனா அவர்களை தெரிவு செஞ்சிருக்கோம்னு சொன்னால், எங்களுடைய சமூகம் சார்ந்து, எங்களுடைய நகரம் கிராமம் சார்ந்து எங்களுடைய பிரச்சனை வந்து இங்கே வாழ்றவர்களுக்கு மாத்திரம்தான் தெரியும். புரியுதா? சாவகச்சேரி மக்கள் கூடுதலாக வந்து யாருக்கும் அடிபணிஞ்சு போகிற வழக்கம் கிடையாது. காசுக்காக என்றைக்குமே ஜால்ரா போடுற மக்கள் கிடையாது. தெளிவாக ஒன்று புரிஞ்சு கொள்ளுங்க. எங்கட மக்கள் வந்து ஒரு அடங்காதவர்கள் தான். அது நீங்கள் சொல்கிற மாதிரி அப்படித்தான் பேசுவாங்க. அதன் அடிப்படையில் வந்து எங்களோட மக்களுக்கு இருக்கிற திமிர் அப்படி. புரியுதா? சாவகச்சேரி மக்கள் அப்படி ஒரு திமிரோட இருப்போம். அதன் அடிப்படையில் வந்து யாரை தெரிவு செய்யணும்ன்றது மக்கள் முடிவெடுப்பாங்க. இதுக்கு முதல் இருந்த என்ன சொல்றது மக்கள் பிரதிநிதிகள் வந்து சாவகச்சேரி மக்களுடைய என்ன சொல்றது செயற்பாடுகளை மதிக்காததால மாற்றினார்கள். அவ்வளவுதான். இப்போ கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியசாலை அர்ஜுன் அவர்கள் வந்து என்ன சொல்றது சாவகச்சேரி மக்களை மதிக்கல, சாவகச்சேரி மக்களுடைய அபிலாசைகளை நிறைவேற்றலன்னு சொன்னா அடுத்த வருஷம் மாற்ற போறாங்க. எல்லாம் அது பொதுவான விடயமப்பா. இது ஒரு மக்கள் தேர்வு செய்யறது ஒரு ஜனநாயக வழியில. நீங்க மக்களுக்கே வெளுக்க போறீங்கன்னு சொன்னா எனக்கு புரியவே இல்லை. சரி, நாம வந்து இது உங்களை விமர்சனம் பண்ணி பிரயோசனம் இல்லை. நீங்க வந்து ஒரு என்ன சொல்றது என்டர்டெயின்மெண்ட் மீடியால இருந்து கொண்டு யாரை பற்றி என்ன வேணாலும் கருத்து தெரிவிக்கலாம்னு சொல்லி இருக்கிற மென்டாலிட்டி இருக்கிறதால நாங்கள் வந்து உங்களோட கருத்து உங்களுக்கு கருத்து சொல்லி பிரயோசனம் இல்லை. ஏன்னு சொல்லுங்க, ஒரு மக்களால் தேர்வு செய்யப்பட்ட ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை பரதேசி, பைத்தியகாரன், என்ன சொல்றது மொக்கு, என்ன சொல்றது, ஓட்டு போட்ட மக்களை அடிச்சு துளைக்கணும் என்று சொல்ற அளவுக்கு நீங்கள் வளர்ந்துட்டீங்கன்னு சொன்னா உங்களுடைய மென்டாலிட்டி எப்படி இருக்கும்னு தெளிவாக புரிஞ்சுக்கணும். நான் தெளிவாக சொல்றேன், தெளிவாக புரிஞ்சுக்கணும். என்னதான் கோபம் இருக்கணுமாப்பா, நாகரிகமான வார்த்தை விடுங்க. இப்போ நீங்க விடுறதுதான் இப்போ உங்களை திருப்பி வருது. தெளிவாக புரிஞ்சுக்கணும். ரீச்சாவின் உரிமையாளர் என்ன சொல்றது பாஸ்கரன்னா விட்ட ஒரு வார்த்தை, அவர் வந்து வீடியோ பதிவு விடாமல் இருந்திருந்தா கூட இந்த பிரச்சனை வந்திருக்காரு. உண்மையா சொல்றேன், அதை கடந்து போயிருப்பாங்க. அவர் வந்து அந்த வீடியோ பதிவு போடும் பொழுது வந்து சரி நான் இல்லை, அந்த நேரத்தில் வந்து நான் இல்லை, என்ற பணியாளர்கள் தெரியாமல் நடந்து கொண்டார்கள், இது வந்து சட்டத்தில் இருந்தால் கூட ஒரு சிறுவர் பாதிக்கப்பட்டதால மன்னிச்சுக்கோங்கன்னு சொல்லி ஒரு வீடியோ பதிவு போட்டிருந்தா இப்போ ரீச்சால உரிமையாளர் வந்து மாசா இருந்திருப்பார். புரியுது? அவர் நம்ம வந்து அணுகிற விதம் தான் இங்கே சமூகத்தில் எங்களை உயர்த்த போதா தாழ்த்த போதான்னு தான் வித்தியாசம். நீங்கள் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அர்ஜுன் அவர்கள் விட்ட ஒரு வார்த்தையை வந்து வச்சுக்கொண்டு கத்துறீங்க, ஓகே. அதுக்கு முதல் யார் வார்த்தை விட்டது? ரீச்சாவின் உரிமையாளர் பாஸ்கரன் அண்ணா. புரியுது? அவர் பேசுனதெல்லாம் ஓகே, ரீச்சாவை நியாயப்படுத்தி பேசுறது அவர் ஓகே. அது பிசினஸ் ரீதியாக வந்து அவர் தன்னுடைய பக்கம் இருக்க நியாயத்தை வெளிப்படுத்தணும், அதெல்லாம் நாகரீகமான முறையில் வெளிப்படுத்தணும். யாரையுமே இழிவுபடுத்துறதுக்கு யாருக்கும் அதிகாரம் கிடையாது. இப்போ நீங்க பேசுனது முழுக்க ஒரு கேடு கெட்டதானே. புரியுதா? உங்களுக்கு என்ன அதி யார் இந்த அதிகாரம் தந்தது? இப்போ எங்களை இழிவுபடுத்துறதுக்கு உங்களுக்கு யார் அந்த அதிகாரம் தந்தது? எங்களுடைய சமூகத்தில் எங்களுடைய இடத்துல இருக்க பிரச்சனை எங்களுக்கு தான் தெரியும். அப்ப எங்கள் சார்ந்த மக்கள் பிரதிநிதியை நாங்கள் எதற்காக தேர்வு செஞ்சிருக்கிறோம்ன்றது எங்களுடைய மக்களுக்கு தான் தெரியும். புரியுதா? நீங்க வந்து ஒரு பிரச்சனை நடக்கும் பொழுது அந்த பிரச்சனை மட்டும் இப்ப உண்மையாவே நான் சொல்றேன், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அர்ஜுன் அவர்கள் தவறாக பேசினா தவறுதான், அந்த விடயத்தை விமர்சனம் பண்ணுங்க. நான் இன்றைக்குமே நான் குறுக்க நிற்க மாட்டேன். நீங்க என்னப்பா ஒரு முக்கன்றீங்க, பைத்தியக்காரன்றீங்க, எனக்கு புரியல. எனக்கு ஒரு ஒரு பாராளுமன்றத்துல மக்களுக்காக பிரதிநிதியா போய் உட்கார்ந்து இருக்கிறவரை இவ்வளவு அசிங்கமா பேசுறீங்களே, உங்கள்ட்ட எல்லாம் ஒரு அப்பாவி மக்கள் மாட்டினா என்ன நிலைமை? நம்ம வந்து ரீச்சா சம்பந்தமா பேசுவோம். நான் ரீச்சா சம்பந்தமா ஏற்கனவே ஒரு நினைக்கிறேன், ஒரு இந்த வீடியோவுக்கு பிறகு ஒரு நாலு அஞ்சாவது வீடியோ பாருங்க, நடுநிலைமையாக ஒரு வீடியோ பதிவு போட்டிருந்தேன். ஏன்னா ரீச்சால நடந்த சம்பவம் குறித்து தான் பேசணும். நம்ம வந்து ரீச்சா தொடர்பாக மக்கள் வச்சுக்கிற கருத்தெல்லாம் பேசினா ஒருவருடைய வாழ்வாதாரத்தை கெடுக்கிற மாதிரி. அதன் அடிப்படையில் வந்து நான் அப்படி பேசலை. ஏகப்பட்ட பேர் வந்து எனக்கு இப்படி பேசுங்க அப்படி பேசுங்கன்னு சொன்னாங்க. நான் அப்படி பேசலை. ஏன்னு சொன்னால் சம்பவம் என்ன, அந்த குழந்தைகள், அதாவது ரீச்சாவுக்கு போயிருந்த ஒரு தகப்பனும் குழந்தையும் அவர்கள் சார்ந்த பணியாளர்களோடு ஏற்பட்ட பிரச்சனை, அது தொடர்பாக மாத்திரம்தான் பேசுறது நாகரிகம். ஒரு வருஷத்துக்கு முதல் அவர் அப்படி இருந்தார், அவர் அப்படிப்பட்டவர் இப்படிப்பட்டவர் எல்லாம் பேச வேண்டிய அலுவல் கிடையாது. நீங்க ரீச்சால நடந்த சம்பவம் என்ன அதை மட்டும் பேசுங்க. அதே போல்தான் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் அர்ஜுன் அவர்கள் என்ன பேசினாரோ அதை மட்டும் பேசுங்க, அதுதான் நாகரிகம். நீங்க வந்து அவரை பைத்தியம் என்றாங்க, பைத்தியம் நீங்க சொல்லும் பொழுதே நீங்க சொல்ற கருத்துக்கு ஒரு மதிப்பு இல்லாம போயிடும். நீங்க வந்து எடுத்து சொல்லுங்க, கௌரவ எம்பி அர்ஜுனா அவர்கள் வந்து இன்ன விடயத்தை இவ்வாறு பேசியிருக்கார், தவறு.
மக்களுக்கு தெளிவுபடுத்துங்க. இப்ப வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்களை மொக்கு பரதேசி பைத்தியம் பைத்தியம்னு சொல்லித்தான் அந்த வீடியோ பதிவு செய்யறீங்க. ஆனா அவர் என்ன சொன்னாருன்னு நீங்க தெளிவுபடுத்தல. அதை சொல்ல சொன்ன விடயத்தை நீங்க போட்டு காட்டியோ இல்ல என்ன சொல்றது அது சம்பந்தமான கருத்தை நீங்க உங்களுடைய வாய் மூலமாக சொல்லியோ அதுக்கு விமர்சனம் வச்சா அழகா இருந்திருக்கும். நீங்க வந்து மொட்டையாக எதுவுமே சொல்லாம அவரை பைத்தியம் பரதேசி மொக்குன்னு சொல்லி ஓட்டு போட்ட மக்களையும் வெளிப்படுத்தினீங்கன்னு சொன்னா எனக்கு புரியவே இல்லை. இப்ப யார் கெட்டவர்கள் புரியுதா? கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்களை இழிவுபடுத்துறவர்களைத்தான் அவர் கடுமையான வார்த்தைகள் மூலம் இதுவரைக்கும் பேசியிருக்கார். தெளிவாக புரிஞ்சு கொள்ளுங்க. எங்களெல்லாம் பேசலையே, இதுவரைக்கும் பேசல. அவருக்கு எதிராகவும் பேசியிருக்கோம், அவர் புள்ளையண்டா புள்ளையன்னு சொல்லியிருக்கோம். அதன் அடிப்படையில் வந்து அவருக்கு எதிரானவர்களுடைய வீடியோ பதிவும் செஞ்சிருக்கோம். ஆனால் எங்களை விமர்சனம் பண்ணலையே அவர். தெளிவாக ஒன்று புரிஞ்சுக்கோங்க. அவரை இழிவுபடுத்துறவங்களை மட்டும்தான் அவர் வந்து அதுக்கான மொழியில வந்து இழிவுபடுத்துறார். இப்ப நீங்க பேசுறதும் அவர் பேசுறதும்னு சொன்னா நீ வித்தியாசமே தெரியலையேப்பா. நீங்க வந்து அசிங்கமா தான் பேசுறீங்க. அப்ப என்னன்னு நீங்க இன்னொருத்தருக்கு பாடம் எடுப்பீங்க. நம்ம வந்து காந்தியா இருந்து கொண்டுதான் இன்னொருத்தரை திருத்த முற்படணும். நாங்கள் பேசுறதே வாயால கேடுகட்ட வார்த்தைகள். இன்னொருத்தரை நம்ம என்ன திருத்த முடியும்? இன்னொருத்தருக்கு என்ன அறிவுரை சொல்ல முடியும்? நம்ம வந்து நல்லவனா இருந்தா தானேப்பா இன்னொருத்தருக்கு அறிவுரை சொல்ல முடியும். நாங்க விடுற வார்த்தைகளே கடுமையா இருக்கு. இன்னொருத்தரை கடுமையா கதைக்காம சொல்றதுக்கு நமக்கு எந்த அதிகாரமும் கிடையாது, உரிமையும் கிடையாது, தகுதியும் கிடையாது.
சமூகத்தில் ரீச்சா தொடர்பாக ஏகப்பட்ட பேர் வந்து என்ன கருத்தோட இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியாது. எங்களுக்கு ஏகப்பட்ட பேர் வந்து ஃபோன் பண்ணி அண்ணா என்னென்ன விடயம் தொடர்பாக இப்படி இப்படி பேசுங்கண்ணா, இப்படி இப்படி எல்லாம் நடக்குதுன்னு சொல்லி ஏகப்பட்ட பேர் சொன்னாங்க. ஆனால் நிச்சயமாக நாங்கள் வந்து ஒரு வியாபார ஸ்தலத்தை வந்து விமர்சனம் பண்ணக்கூடாது. அதன் அடிப்படையில் வந்து நாங்கள் அது சம்பந்தமாக எதுவுமே பேசல. நடுநிலைமையாக அந்த குழந்தை சம்பந்தமாக அந்த விடயம் சம்பந்தமாக தான் பேசியிருந்தாங்க. பாஸ்கரன் அண்ணா வந்து தெளிவாக அந்த விடயத்தை வந்து கையாண்டிருக்கலாம். நிச்சயமாக இந்தியாவில தமிழ்நாட்டுல இது அடிக்கடி நடந்திருக்கு. அந்த சம்பந்தப்பட்டவர்களை கூப்பிட்டு ஒரு நாள் நீங்க இவ்வளவு பெரிய வசதியான ஒரு என்ன சொல்றது நபர், ஒரு அந்தஸ்துல இருக்கிற நீங்க, உங்களுக்கு ஒரு பத்தாயிரம் காசுன்னு ஒரு காசு கிடையாது, கூப்பிட்டு அந்த குழந்தையையும் அவரையும் கூப்பிட்டு சமாதானமா பேசி ஒரு நாள் உணவு கொடுத்தீங்கன்னு சொன்னா பிரச்சனை முடிஞ்சுது. இந்த அண்ணா வந்து ஓட்டு போட்ட மக்களையும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அர்ஜுன் அவர்களையும் இழிவுபடுத்தி வீடியோ பதிவு போட்டிருந்தாரு. நிச்சயமாக ஒரு வேதனை. என்னை பொறுத்தவரை இவர் எனக்கு தெரியும், இவரை வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றது தமிழ் பற்றி கொண்டவர், தமிழ் என்ன சொல்றது நம்மளுடைய ஈழத் சம்பந்தமா ஏகப்பட்ட வீடியோ பதிவுகள் போட்டிருக்காரு. ரொம்ப பிடிச்ச ஒரு மனிதர். இவருடைய வீடியோக்களை நான் விரும்பி பார்ப்பேன். நிச்சயமாக நாங்கள்லாம் பேசுற ஒரு பேச்சா கிடையாது. ஆனா இந்த மனிதர் பேசும் பொழுது வந்து ஒரு உண்மையாவே இவருடைய பேச்சுகள் எல்லாமே பா கேட்கணும் பார்க்கணும் மாதிரி இருக்கும். அப்படி ஒரு பேச்சாளர். ஆஹ் சில தவறான வார்த்தை பிரயோகங்கள் வந்து இவருடைய மதிப்புகளை, அதான் என்னுடைய கருத்து. என்னை பொறுத்த மட்டும் இவரை மாதிரி ஒரு பேச்சாளர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு அளவுல மா வர வேண்டியவர்கள். இவர் பேசுற சில வார்த்தைகள் வந்து என்ன சொல்றது உடனடியாகவே கோபத்துல வார்த்தை விடுறாங்க. என்னை பொறுத்த மட்டும் தாழ்மையான வேண்டுகோள் இந்த அண்ணாக்கு. என்னை பொறுத்த மட்டும் இவருடைய வீடியோக்கள் அதிகமாக நான் பார்த்துருக்கேன், விரும்பி பார்க்குற வீடியோவும் கூட. என்ன சொன்னா இவர் வந்து உண்மையாவே ஈழம் குறித்து வந்து அதிகமான வீடியோ பதிவுகள் திட்ட தெளிவாக பேசக்கூடிய ஒரு நபர் இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனா நாங்களும் ஈழத்தில் இருந்து கொண்டுதான் உண்மையாவே தொடர்ந்து வீடியோ பதிவுகள் செய்து வரோம். பயம் எங்களுக்கு ஏகப்பட்ட விசாரணைகள் பிரச்சனைகள் இருந்தா கூட நாங்கள் வந்து அனைத்து ஈழம் சம்பந்தமான வீடியோ பதிவுகள் துணிவோட போட்டு வரோம். அப்ப நீங்க வந்து சில கருத்துக்கள் வைக்கும்பொழுது சமூகத்தை இழிவுபடுத்தாம வைங்க. என்னை பொறுத்த மடங்கி கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்கள் வந்து தவறு செய்து இல்லை தவறாக பேசியிருந்தா அந்த விடயத்தை எடுத்து சொல்லி இந்த விடயம் தவறு, இதுக்காக இப்படி பேசியிருக்கலாம், இல்லை இந்த விடயத்தை நீங்க தவிர்த்திருக்கலாம், இது இல்லை இந்த விடயம் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இதுதான் நாகரிகமான ஒரு விமர்சனம். இதை வந்து எல்லாருமே செய்யுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அது தப்பே கிடையாது. இப்ப பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தானே யாரா இருந்தாலும் அவரை வந்து நாகரிகமான முறையில நீங்க நடத்தி அவர் வச்ச பிள்ளைய வந்து கண்ணியமாக விமர்சனம் பண்ணுங்க. உங்கள் மீது மிகப்பெரிய ஒரு மரியாதையும் அன்பும் எங்கள் எங்களுக்கு கூடும், அதுல எந்த மாற்று கருத்தும் இருக்காது. ஆனா நீங்க இப்படி விமர்சனம் பண்ணும் பொழுது வந்து உண்மையாவே பாருங்க, ஓட்டு போட்ட மக்களை வெளிப்படுத்துறீங்க. ஆனா எங்களுக்கு எங்களோட சமூகம் சார்ந்த எங்களுடைய கிராமம் எங்களுடைய நகரத்துல வந்து என்ன பிரச்சனை இருக்குன்றது எங்களுக்கு தான் தெரியும். ரீச்சா வச்சு கொண்டு நீங்க திருப்பி திருப்பி கதைக்கிறால ரீச்சாக்கு தானே தலைவலி. ரீச்சாக்கு ஆப்படிக்க போறீங்கன்னு புரியுது. வெளிநாட்டுல இருந்து கொண்டு உண்மையா சொல்றேன், தயவு செய்து இதை கடந்து போங்க. இதால ரீச்சாக்கு தான் ஆபத்து, இதால வந்து ரீச்சாக்கு தான் ஆபத்து. நாங்களே ரீச்சா சம்பந்தமா ஒன்றும் பேசல, மேலோட்டமா காய்ச்சிட்டு போனாங்க, தெளிவா ஒன்று புரிஞ்சு எங்களுக்கு கதைக்க தெரியாதா? கதைக்கலாம். ஆனா வடக்கு மாகாணத்துக்கு ரீச்சான்றது மிக மிக முக்கியமான ஒரு விடயம். புரியுதா? தெளிவா ஒன்று புரிஞ்சு கொள்ளுங்க. நீங்க இப்படி கதைக்கும் பொழுது வந்து இது மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றது விளைவா மாறுச்சுன்னு சொன்னா ரீச்சாக்கு தான் ஆபத்து. ரீச்சாவை நம்பி ஏகப்பட்ட தொழிலாளர்கள் காத்து கொண்டிருக்காங்க. அந்த வருமானத்துல அவங்களுடைய வாழ்க்கை கொண்டு போய் கொண்டிருக்காங்க. தேவையில்லாம இந்த கருத்துக்களுக்கு பதில் கருத்து சொல்றேன் சொல்றேன் சொல்றேன்னு சொல்லி ரீச்சாக்கு ஆபத்து வர வைக்காம தயவு செய்து கடந்து போங்க. என்னை பொறுத்த மட்டும் இந்த வீடியோ ஊடாக ரீச்சாவின் உரிமையாளர் பாஸ்கரன் ஆண்ட ஒரு ரிக்வெஸ்ட், அந்த சம்பந்தப்பட்ட அந்த தகப்பனையும் பிள்ளைகளையும் அழைத்து ஒரு நாள் அவங்களுக்கு உணவு கொடுத்து அவங்களோட சந்தோஷமா இருந்து இந்த பிரச்சனையை முடிச்சு விட்டுருங்கண்ணா. நீங்க இதெல்லாம் உங்களுக்கு என்ன ஆஹ் பெருசான உங்களுக்கு எல்லாம் இது பெரிய காசு கிடையாதுண்ணா. என்னை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு அந்தஸ்துல இருக்கிற நீங்கள் இதெல்லாம் ஒரு காசு கிடையாது. இந்த ஒரு பிரச்சனை வந்து ஊதி பெருசாக்காம கூப்பிட்டு அவங்களை சாப்பாடுலாம் கொடுத்து சந்தோஷமா காய்ச்சி பேசி ஒரு வீடியோ பதிவை போட்டு விட்டுருங்க. பிரச்சனை எல்லாம் முடிஞ்சுது. இது வந்து உங்களுடைய வியாபாரத்தையும் பாதிக்கிற மாதிரி இருக்கும். என்னை பொறுத்த மட்டும் நான் வியாபார ரீதியாக எந்த உங்க இது சம்பந்தமா நான் விமர்சனம் பண்ண வரையில. என்னை பொறுத்த மட்டும் முதல்ல அதுக்கு நமக்கே தகுதி இருக்கான்னு முதல்ல பார்க்கணும். நம்ம வந்து ஒரு வீடியோ ஒரு கேமரா இருக்கிறதுக்காக யாரையுமே இழிவுபடுத்துறது என்னுடைய மென்டாலிட்டியில இருக்காது. என்னை பொறுத்த மட்டும் நாம வந்து ஓட்டு போட்ட ஒரு என்ன சொல்றது ஒரு குடிமகன், அதன் அடிப்படையில வந்து எங்களுடைய சுதந்திரத்தையும் எங்களுடைய உரிமையும் வந்து இன்னொருத்தர் விமர்சனம் பண்ணும் பொழுது அதுக்கான எதிர் விமர்சனம் வைக்கலாம். அது எங்களுக்கு ஒரு இலங்கை நாட்டின் குடிமகனா வந்து அது எங்களுக்கு உரிமை இருக்கு. அதன் அடிப்படையில வந்து இலங்கை சட்டத்துல வந்து எங்களோட ஓட்டு போட்டவர்களோட இழிவுபடுத்துறதுக்கு யாருக்கும் அதிகாரம் இல்லை. அதுக்காக நாங்கள் உரிமை குரல் எழுப்பலாம். அதன் அடிப்படையில தான் நான் இந்த வீடியோ பதிவு செய்யணும். தெளிவாக வந்து புரிஞ்சுக்கணுங்க. அந்த ரீச்சா வச்சுக்கொண்டு
கலவரம் பண்றதை இதோட நிறுத்துங்க தயவு செய்து. சரி, எல்லாருமே கருத்து தெரிவிச்சாங்க. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அர்ஜுன் அவர்களும் கருத்து தெரிவிச்சாங்க. அதோட முடிச்சிருங்க. என்னை பொறுத்த மட்டும் அதோட முடிச்சுட்டு நம்ம வந்து எல்லாருமே சமாதானமா பயணிப்போம். என்னை பொறுத்த மட்டும் நம்ம வந்து எவ்வளவு பெரிய சாம்ராஜ்யங்கள்லாம் அழிஞ்சிருக்கு. எல்லாருமே நம்ம வந்து நான் என்ற ஒரு தனக்கணத்துல ஆடும் பொழுதுதான் அழிஞ்சிருக்கு. என்னை பொறுத்த மட்டும் என்றைக்குமே நாங்கள் என்ன உயரத்துக்கு போனா கூட எங்களுடைய தன்னிலை மாறாம வாழ்ந்தோம்னு சொன்னா எல்லாருக்குமே நல்லது. என்னை பொறுத்த மட்டும் இது ஒரு என்னுடைய அறிவுரை. நம்ம வந்து எவ்வளவு உயரத்துக்கு போனா கூட நம்ம இருந்த நிலையை என்றைக்குமே மறக்கக்கூடாது. மறந்தோம்னு சொன்னா கடவுளை அழிச்சு விட்டுருவாரு. அதன் அடிப்படையில வந்து நம்ம வந்து மிக மிக அவதானமாக வார்த்தைகள் விடணும். இன்னொரு நபரை இழிவுபடுத்தாம வீடியோ பதிவுகளோ எந்த வார்த்தை பிரயோகங்களும் இருக்கணும்ன்றது என்னுடைய தாழ்மையான கருத்து. இந்த வீடியோ பதிவு முடிக்கிறதுக்கு முதல்ல இதை சொல்லிட்டு முடிச்சுக்கொள்றேன். இன்னொரு வீடியோ சந்திக்கும். பாய்.